இன்று ஜூன் பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு இன்றைக்கான தங்கம் விலை அதிகரிக்குமா குறையுமான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் ஒவ்வொன்றும் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் அப்டேட்டாக வரும். ஒரு சில வாரங்களாக தங்கத்தின் விலையில் ஃப்ளக்சுவேஷன் இருந்துச்சு. கொஞ்சம் வாரங்களுக்கு முன்பதாக நல்லாவே வந்து இறங்கிச்சு. அதுக்கப்புறம் திரும்ப ஏறி பிக்கப் ஆகி நேற்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது ரூபாய் அதிகரித்து ஒன்பதாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய் வந்து ஃபிக்ஸாக இருந்துச்சு நேற்றுக்கான ரேட்டில். இதன் மத்தியில் இன்றைக்கி ஐ மீன் மீன் நேற்று நைட்டு நம்மளுடைய டைமுக்கு வந்து ஃபெட் ரேட் வந்து இன்ஃபர்மேஷன் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதாவது ஃபெட் ரேட்டில் எந்த சேஞ்சஸும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் பார்த்தீங்க அப்படின்னா கோல்டு வந்து மார்க்கெட்டுக்கு ஏற்ற மாதிரி டிசைட் ஆகும். ஸோ ஃபெட் ரேட் கட் அப்படியே வந்து அவங்க வச்சுருக்கனால ஃபெட் ரேட் வந்து இப்போ கோல்டை வந்து இம்பேக்ட் பண்ணாது. ஏன்னா அது சேம் ரேட்லேயே அவங்க வச்சுருக்கனால. ஸோ இப்போ குளோபல் மார்க்கெட் என்ன என்ன மூமெண்ட்டில் போயிட்டுருக்கோ ஆஸ் யூஷுவல் அதே போல் தான் வந்து கோல்டு ரேட் வந்து பிஹேவ் பண்ணும். ஸோ இன்றைக்கி ஸ்டேட்டஸ் படி பார்த்தீங்க அப்படின்னா தங்கத்தின் விலையில் பெரிய மா மூமெண்ட் இருக்க வாய்ப்பு இல்லை, பெரிய மாற்றங்கள் இருக்க வாய்ப்பு இல்லை. நேற்றைக்கு விலையான ஒன்பதாயிரத்தி இரநூத்தி ஐம்பது இருக்கலாம். இல்லை என்றால் அதுலேருந்து plus or minus ten to forty இருக்க வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் பாசிட்டிவ் சைட் போகிறதுக்கான வாய்ப்புகள் இன்னும் கொஞ்சம் அதிகம். மார்க்கெட் ஃபிக்ஸ் ஆகி இன்னும் ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் கிட்ட இருக்குது, பொறுத்திருந்து பார்ப்போம். இனி நாளை ஜூன் இருபது தங்கம் விலை அதிகரிக்குமா குறையுமான்னு இன்றைக்கி நைட் போடுற வீடியோவில் ப்ரெடிக்ட் பண்ணி போடுவேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.